அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகத்துக்கு நம்ம தினமும் சாப்பாடு வைக்கிறோங்க. இந்த தினமும் சாப்பாடு வைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் தீராத கடன் தொல்லை கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடை இல்லாமல் நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது நம்மளுடைய முன்னோர் வழிபாடு தான். மறைந்த நம்ம முன்னோர்கள் காகை வடிவில் வந்து நம்மளுடைய வழிபாட்டில் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறதும் உண்மைதாங்க. இப்படி நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நிறைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த இந்த விஷயங்கள்லாம் செய்தால் கண்டிப்பாக நமக்கு பாவமும் வந்து சேருமா. அதாவது இந்த விஷயத்த செய்யாதீங்க அப்படின்னு எச்சரிக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நாம் செய்யும்போது கண்டிப்பாக இந்த முன்னோர் வழிபாட்டில் நம்ம தவறு செய்யும்போது நமக்கு பாவம் கூட வந்து சேரலாம் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. அதே போல் காகத்துக்கு நாம் சாப்பாடு வைக்கும்போது கண்டிப்பாக இந்த மூன்று பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பறவைங்க நம்ம விலங்குகளுக்கு உணவு கொடுக்கறது அப்படின்னு சாஸ்திரங்கள் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. அது நமக்கு நிறைய நன்மைகளும் கொடுக்குது. அந்த வகையில் நம்ம காலாகாலமாக கடைபிடிக்கக்கூடியது காகத்துக்கு உணவு வைக்கிறது. எந்த விஷயத்தெல்லாம் செஞ்சால் நமக்கு பாவம் வரும், எந்த விஷயத்தெல்லாம் நம்ம காகத்தில் சா சாப்பாடு வைக்கும்போது செய்யும்போது பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு நிறைய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம இனிமேல் நம்ம மனசார நினைக்கக்கூடிய அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, அதையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் ஜோதிட பலன்களும் தீர்வுகளும் சொல்லுவாங்க. வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையம் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மறந்துடாமல் அதற்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். சரி, தானங்கள்லேயே ரொம்ப சிறந்த தானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னதானம்னு சொல்லலாம். உணவை தவிர வேற எதை கொடுத்தாலும் நம்ம போதும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா, திருப்தியும் இருக்காதான். மனிதர்கள் மட்டும் இல்லாமல் விலங்கு பறவை எல்லாமே இப்படிதாங்க. நாம் விலங்குகளுக்கு பறவைகளுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா உணவுகளை தானியங்களை நாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். இதில் குறிப்பாக ஒரு சில பறவைகள் மற்றும் விலங்குகள் அப்படின்னு பார்க்கும்போது உணவு கொடுக்கறது சாஸ்திர ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நன்மை கொடுக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
அந்த வகையில் இந்துக்களுடைய பாரம்பரிய மற்றும் நம்பிக்கைகளின்படி காகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியில் வாழக்கூடிய மனிதர்களுடனே இறந்து போன ஆத்மாவும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு ப இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாகவே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லலாம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னோர்களுடைய அம்சமாகத்தான் இந்த காகத்தையே பார்க்குறோம். அந்த காகம் வந்து சாப்பாடு எடுத்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம முன்னோர்கிட்ட போயிடுச்சு அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதே போல் அவங்க அந்த உணவை எடுத்துக்கிட்டு நமக்கு ஆசி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்புகிறோம். எதிர்பாராத பிரச்சனைகள் இருந்து நம்ம எல்லோரையும் காக்கக்கூடியதும் இந்த காகங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்படி காகம் மூலமாக ஏதாவது ஒரு அறிகுறி தெரிந்தது, அதாவது ஒரு சிலர் நம்மளுடைய சேனல்லையே வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, எங்கள் வீட்டில் இந்த நேரத்தில் இந்த இடத்துல காகம் உட்காந்து கத்திட்டே இருந்துச்சு, நான் இந்த உணவு கொண்டு போய் கொடுத்தேன், அந்த அன்னையிலேருந்து நான் எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்லாம் அவங்களுடைய அனுபவ ரீதியான நிறைய விஷயங்களை நம்ம வீடியோக்கள்லேயே பகிர்ந்துருக்கிறாங்க. அதே போல் உங்களுடைய வீடுகள்லையும் இது போல் நடந்திருக்கு, காகத்துக்கு உணவு வைக்கிறதால இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னலாம் இருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நமக்கு எதிர்பாராமல் ஒரு சில பிரச்சனைகள் வருங்க. ஆனால் இந்த பிரச்சனை எப்படி வருது, இதை நாம் எப்படி நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யாராலையுமே எந்த நிமிஷத்தில் என்ன நடக்கணும் கணிக்க முடியாததாக இருக்கும். ஆனால் அப்படி ஒரு பிரச்சனையில் இருந்து கூட நம்மளை காப்பாற்றுற சக்தி இந்த காகத்துக்கு உண்டா. ஏன்னா அது வந்து ஒரு அறிகுறி மூலமாக நமக்கு சொல்லுமா. அது மட்டும் இல்லாமல் ஒருவர் இறந்த நாள் அன்னைக்கு பூஜை செய்து படையல் போட்டு காகத்துக்கு நம்ம முதல்ல உணவளிக்கக்கூடிய பழக்கம் இன்றைக்கும் பெரும்பாலான குடும்பங்களில் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அறிவியலின்படி பார்த்தோம் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்பதான் அதனுடைய விளைவுகள் இருக்குமா. அதாவது ஆன்மீக ரீதியாக கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கான விளைவுகளை அனுபவித்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு இந்த கர்மா பல தலைமுறையாக கூட பலரையும் பாதித்து கொண்டு இருக்குமா. அதாவது ஒரு சிலரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து இந்த குறை தலைமுறை தலைமுறையாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சிலர் வந்து எங்கள் வீட்டில் ப பொண்ணுங்க பொண்ணுங்களை பொன் குழந்தைகளுடைய வருகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. அதே போல் எங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு அகால மரணம் நடந்திருக்கு. அதே போல் குழந்தை இல்லாமல் இருக்கிறது, திருமணம் ஆகாமல் ஒரு சிலர் இருப்பாங்க, ஊனமுற்றவர்களாக சில பேர் இருப்பாங்க. இது வந்து ஒரு சில குடும்பத்தில் இந்த குறைகள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறத நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுங்க. நமக்கு இப்போ தெரியலனா கூட நம்மளுடைய நம் தாத்தா பாட்டி வகையில் கூட யாருக்காவது ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வாய் பேச முடியாத இருக்கும், அது அப்படியே தொடர்ந்து இருக்கிறது. இதையெல்லாம் என்னதான் நாம் அறிவியல் அப்படின்னு சொன்னாலும் கூட ஆன்மீக ரீதியாகவும் நம்மளுடைய கர்மா அப்படிங்கிறது நமக்கு இருந்துக்கிட்டே தாங்க இருக்குமா.
எதிர்மறை கர்மாவை குறைக்கிறதுக்கு தான் ஜோதிட ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் சில பரிகாரங்களை சொல்கிறாங்க. அதில் முதன்மையானது தான் காகத்துக்கு உணவு வைக்கிறது. தினசரி சாப்பிடும்போது காகத்துக்கு உணவிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மறையான கர்மாவினுடைய தாக்கம் குறையுமா. இந்து புராண கதைகளின் மற்றும் நம்பிக்கைகளின் அடிப்படையில் பறவைகளை விட காகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமானது, தனி முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். காகம் சனி பகவானுடைய வாகனம் என்பதும் நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது தான். சனி பகவானால் ஏற்படக்கூடிய சனி தோஷம் மற்றும் சனி பெயர்ச்சிகளால், அதாவது அஷ்டம சனியினுடைய பாதிப்புகள், ஏழரையில் ஏழரை சனி இருக்கிறவங்க உள்ளிட்டவங்க எதிர்மறையான தாக்கங்களை குறைப்பதற்கு காகத்திற்கு தினசரி உணவளித்து வருவது நல்லது. இதன் மூலமாக சனியால் ஏற்படக்கூடிய எதிர்மறை விளைவுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் காகத்துக்கு தினமும் சாதம் வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு இப்படி மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்தால் கூட அதனுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக நம்ம சுத்தபத்தம் இல்லாமல் சா காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. குளிக்காமல் சாதம் வைக்கக்கூடாது. அசைவ உணவு கண்டிப்பாக சாதத்து நாம் வந்து காகத்துக்கு வைக்கக்கூடாது. ஏன் காகம்தான் அசைவ உணவு சாப்பிடுமே, நாம் ஏன் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ உங்களுக்கு வரலாம். ஆனால் அது என்ன தான் அசைவம் சாப்பிட்டாலும் நம்ம கையால் நாம் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பழைய உணவுகளை காகத்துக்கு வைக்கக்கூடாதுங்க. இந்த பழைய உணவுகளை வைக்கிறதாலேயே கண்டிப்பாக நம்ம முன்னோர்களுடைய ஏதாவது ஒரு ஒரு சாபமோ அல்லது நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ நமக்கு வந்து சேருமா. அதனால் அதையும் நீங்கள் தவிர்த்துடுங்க. இது எல்லாமே நாம் தவிர்த்தோம் அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நாம் இரு எவ்வளோ ஒரு பாவம் இருந்தாலும் அது கண்டிப்பாக குறையுமா. அதே போல் அதை மட்டும் இல்லாமல் நாம் காகத்துக்கு சாதம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க பாசம் உள்ளவர்களாக திகழ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து கணுப்பிடி பூஜை செய்கிறாங்க. திறந்த வெளியில் தரையை தூய்மையாக வைத்து ஒரு கோலம் போடுவாங்க. அங்கே வாழை இலையை பரப்பி அதில் வண்ண வண்ண சித்ரான் அப்படின்னு சித்திரன்னங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து ஏழு ஒன்பது என்ற கணக்கில் படி கைப்பிடி அளவு எடுத்து வைத்து காக்கைகளை கா கா அப்படின்னு குரல் கொடுத்து அழைப்பாங்க. அவங்க அவங்க அழைப்பிற்கு ஏற்ற அந்த காகங்களும் பறந்து வருமா. அந்த வந்த கா காகங்கள் தான் தங்களுடைய சகாக்களையும் அழைத்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த வாழை இலையில பொரி, பொட்டுக்கடலை, வாழைப்பழங்கள், வெற்றிலை பாக்கு இவையெல்லாம் வைத்து தேங்காய் உடைத்து வழிபாடு செய்வாங்க. இதனால் உடன் பிறந்த சகோதரர்களுடன் ஒற்றுமை நிலவும் என்பதும் பெண்களுடைய நம்பிக்கையாக இருந்து வந்திருக்கு. இந்த வழிபாட்டில் வயதான ஆண்களும் கலந்து கொண்டு இருக்காங்க. மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாகவும் பெரியோர்கள் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்ருக்களுடைய ஆசி கிட்டும் என்பதும் நமக்கு நம்பிக்கை. மேலும் காகங்களை அன்னைக்கு நம்ம வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்து படுத்தியதாக கருதப்படுகிறது அப்படின்னே சொல்லலாங்க. இப்படி காகம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடியதோ அது உணவு எடுக்கக்கூடியதோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கிறதுல இவ்வளவு விஷயம் இருக்கா, இதை நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்டையும் இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கு எது பிடிக்கல உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.